சேலத்திலிருந்து நம்முடைய செய்தியாளர் ரியாஸ் இணைந்திருக்கிறார். அவரிடம் அங்கு வங்கிகளில் மக்கள் கூட்டம் குவிந்து வருகின்றது, இது குறித்து கேட்கலாம். ரியாஸ், வங்கிகள் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதால் மக்கள் குவிந்துள்ளதாக கூறப்படுகிறது. அது பற்றிய தகவல்களை சொல்லுங்கள். இன்று முதல் ஏடிஎம்களில் 500 ரூபாய் நோட்டுகள் நிரப்பும் பணி தொடங்கும் எனவும் கூறப்பட்டுள்ளது. அது குறித்த தகவல்கள் இருக்கிறதா?
வணக்கம் தேவேந்திரன். அதாவது சனி மற்றும் ஞாயிறு 2 நாட்கள் வங்கிகள் விடுமுறைக்கு பிறகு தற்போது மீண்டும் வந்து இந்த திங்கட்கிழமை வழக்கம் போல செயல்பட துவங்கி இருக்கிறது. அதாவது வங்கிகள் திறப்பதற்கு முன்பாகவே காலையிலிருந்தே பொதுமக்கள் வந்து தங்களுடைய பணங்களை வந்து டெபாசிட் செய்வதற்கு மற்றும் பணம் பரிவர்த்தனை செய்வதற்காக வங்கிகள் முன்ன குவிஞ்சிருக்காங்க. தற்போது நான் சேலம் கோட்டையில் இருக்கிற ஸ்டேட் பேங்க் வங்கி இருக்கேன். தற்போது வழக்கம் போல, அதாவது கடந்த வாரங்களில் எப்படி கூட்டம் இருந்ததோ அதே போல இன்றும் கூட்டம் குறையாமல் தற்போது பணம் பரிவர்த்தனை செய்வதற்காக மக்களுடைய கூட்டம் தற்போது குவிஞ்சிருக்காங்க. குறிப்பாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து 500 ரூபாய் நோட்டுகள் வந்து புழக்கத்துக்கு வரும் சொல்லி அதிகாரிகள் வந்து வெள்ளிக்கிழமை தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இருந்த போதிலும் ரிசர்வ் வங்கியிலிருந்து போதுமான அளவு பணம் இன்று வரவில்லை என அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இதனால் பொதுமக்களுக்கு இன்று பணம் வழங்குவதில் மிகப்பெரிய சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா மற்ற வங்கிகள் அதே போல இந்தியன் வங்கிகள் மற்றும் பிற வங்கிகளுக்கான பணமும் வந்து இந்த ரிசர்வ் வங்கியில் வர வேண்டிய பணம், நேற்று வர வேண்டிய பணம் வந்து இன்று வரவில்லைன்னு சொல்லி அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல பொதுமக்கள் வந்து ஒருவர் வந்து ஒரு வாரத்துக்கு 24,000 ரூபாய் பணம் எடுக்கலாம்னு சொல்லி இருக்க பட்சத்தில் வந்து அவங்களுக்கான பணங்கள் வந்து இன்று வந்து பெரும்பான்மையான வங்கிகள் வந்து வழங்குவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக உள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. குறைந்தது இன்று ஒருவருக்கு மட்டுமே 4,000 அல்லது 2,000 ரூபாய் மட்டுமே வந்து வழங்க முடியும்னு சொல்லி அதிகாரிகள் தரப்பு தெரிவிச்சிருக்காங்க. இருந்த போதிலும் பொதுமக்கள் தங்கள் வங்கிகளை வந்து பணம் எடுப்பதற்காகவும் பணங்களை டெபாசிட் செய்வதற்காகவும் ஏராளமான பொதுமக்கள் வந்து வங்கிகள் முன்பாக தற்போது காத்திருக்காங்க. அதே போல இங்க இருக்கிற ஏடிஎம் மையங்களும் இன்று வந்து திறக்கப்படலை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்கிற 634 ஏடிஎம் மையங்களிலும் பணம் நிரப்பப்படவில்லை. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 5 முதல் 10% ஏடிஎம்கள் மட்டுமே வந்து செயல்பட்டு இருக்கு. இதனால பொதுமக்கள் வந்து தங்களுடைய பணங்களை எடுப்பதற்கு மிகப்பெரிய சிரமங்கள் உருவாகியிருக்காங்க. அதே போல ஏடிஎம் மையங்களிலும் வந்து பணங்கள் நிரப்பப்படாததால வந்து பொதுமக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாகும் நிலை வந்து தற்போது உருவாகிறது. தேவேந்திரன்,
ரியாஸ், நாடு முழுவதும் எதிர்க்கட்சிகளின் சார்பில் பாரத் பந்த் நடந்து வரும் நிலையில் அதற்கு மக்களினுடைய ஆதரவு இல்லை என்று ஆளும் கட்சி தரப்பில் சொல்லப்படுகிறது. அங்குள்ள மக்களினுடைய மனநிலை என்ன இது குறித்து?
சேலத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது திமுக ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து தற்போது ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து தயாராகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இங்க இருக்கிற பொதுமக்களுடைய கருத்துக்களையும் நாம் வந்து இப்போ வந்து நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இங்க ஏராளமான பொதுமக்கள் வந்து நின்று இருக்காங்க, கேட்கலாம். சார், இன்னைக்கு இந்த 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகளை வந்து மாற்றுவது இது வந்து மத்திய அரசு சரியான நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க
அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து போராட்டம் பண்ணுறாங்க. ஆரம்பத்திலே பண்ணியிருந்தால் பரவாயில்லைங்க. இப்போ எல்லாம் முடிஞ்சு 10-15 நாள் கழிச்சு போராட்டம் பண்ணால் அது பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன பண்ணுவாங்க? ஏடிஎம்லாம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட்டாங்கன்னா கொஞ்சம் இன்னும் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். பேங்க் வாட்ஸ்அப்பில் காலைல 10 மணிக்கு பேங்க் திறக்கிறாங்கன்னா 8 மணிக்கு வந்து நிற்க வேண்டியதாக இருக்குது. பாருங்க, நானும் 8 மணிலேருந்து நின்றுட்டு இருக்கிறேன், இன்னும் உள்ளே கூட போகல. என்ன பண்ணுறது?
சார் நீங்க சொல்லுங்க.
வெள்ளிக்கிழமை வந்தேன் சார். வெள்ளிக்கிழமை வந்து பணம் இல்லை, நீங்கள் திங்கக்கிழமை வாங்கன்னு 2-3 மணி நேரம் நின்று வேஸ்ட்டாகி இப்போ திங்கக்கிழமை வந்திருக்கிறேன் சார். இப்போ பணம் எடுக்கிறதுக்கு இப்போ உள்ளே போனால் தான் சார் தெரியும். அது 2000 நோட்டு தான் இருக்குதான், 500 ரூபா நோட்டு இல்லையா, 100 ரூபா நோட்டு கூட இல்லையா சார். 2000 வாங்கிட்டு போய் கூலிக்காரன் போய் என்ன சார் பண்ணுறது?
குறிப்பா இந்த தருணத்துல இப்போ வந்து எதிர்கட்சிகள்லாம் போராட்டத்தை இறங்கியிருக்காங்க. இன்னைக்கு நாடு முழுவதும் பந்த் அறிவிச்சிருக்காங்க. இது நீங்க எப்படி நீங்க பாக்குறீங்க? இது நீங்க
என்ன சார் பந்து தான் பண்ணி ஆகணும் சார், வேறு வழி இல்லையா சார். இந்த மாதிரி நடந்துச்சுன்னா என்ன சார், நாங்களே அந்த மாதிரி இது பண்ணி ஆகணும் சார், வேறு வழியே இல்லை கிடையாது சார்.
சார் நீங்க சொல்லுங்க, நீங்க எந்த மாதிரியான சிரமங்களுக்கு ஆளாயிருக்கீங்க?
அது சார், இப்போ பேங்கில் பார்த்தீங்கன்னா 2000 தரேன்னு சொல்லிக்கிறாங்க. 2000 வாங்கிட்டு போய் என்ன பண்ணுறது எது பண்ணுறது ஒன்றும் தெரியலைங்க. சில்லறை வந்து மாற்றுறது பெரிய விஷயமா இருக்குது. இந்த போராட்டம் நடந்து நல்லது நடந்தால் சந்தோஷம் தாங்க. போராட்டத்தால் நன்மை நடந்தால் நல்லது தான், சந்தோஷம்.
தேவேந்திரன், அதாவது பொதுமக்களுடைய கருத்துக்களை கேட்டிருப்பீங்க நீங்க. வங்கிகளில் வந்து இன்று வந்து பணங்கள் வந்து மிக குறைந்த அளவிலே இருப்பதாலும் வந்து பொதுமக்களுக்கு வழங்க வேண்டிய பணம், அவங்க எடுக்க வேண்டிய பணங்கள் வந்து முழுமையாக அவங்களுக்கு வந்து கிடைக்குமாங்கிற சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அதே போல இன்றும் ஏடிஎம்கள் வந்து செயல்படுமா, சேலத்தில் இருக்கிற ஏடிஎம் மையங்கள் செயல்படுமாங்கிற சந்தேகமும் எழுந்திருக்கு தேவேந்திரன்.